என்னன்னா, மரித்த உடனேயே, இப்ப மரித்தால் உடனடியாக நடக்கக்கூடிய 5 சம்பவங்கள். என்ன சம்பவங்கள்லாம் நடக்கும் அதாங்கிறத நம்ம தெளிவாக பார்ப்போம். முதல்ல உடல் மண்ணுக்கும் ஆவி தேவனிடத்துக்கும் போகும். தெளிவான இது. முதல்ல உடல் மண்ணுக்கும், பிரசங்கி 12:7, மண்ணானது மண்ணுக்கே திரும்பும், ஆவியானது தன்னை தந்த தேவனிடத்தில் திரும்பும். அப்ப தன்னை தந்தது, ஆவியை தந்தது தேவன். ஆதியாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கு, தேவன் ஒரு நாளும் தன்னுடைய ஆவியை ஆட்டுக்கோ மாட்டுக்கோ பன்னிக்கோ கொடுக்கல. அவர் கொடுத்தது ஒரே ஆள் தான், அது மனுஷனுக்கு தான் கொண்டு ஊதினார். அது ஆதியாகமம் 2:7 சொல்லப்பட்டிருக்கு தானே. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மேலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். சுவாசம் அப்படின்னு சொல்றது தேவனுடைய ஆவி, வேற யாருக்கு ஆவியும் இல்லை. அதனாலதான் இயேசுவும் தெளிவா சொன்னாரு, என்னுடைய ஆவியை உம்முடைய கையில் ஒப்படைக்கிறார். அப்ப இயேசு மரித்த உடனே ஆவி எங்க தான் போயிருந்தது? பிதாவுடைய கையில் போயிருந்தது. அப்போ எல்லாரும் ஒரு மரணம்னு சம்பவிச்சா, இன்னைக்கு மரணம் சம்பவித்தால் எல்லாருடைய ஆவியும் தேவனிடத்துல தான் போகும். அதுல வேற